அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ. வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் நாம் இன்று பரிசு என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். அதாவது ஒருத்தன் வந்து ஒரு காட்டில் முயலை வேட்டையாடிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறான். அப்படி எடுத்துகிட்டு வரும்போது ஒருத்தவன் குதிரையில் வந்துட்டு இருக்கிறவன் எதிரில், அந்த முயல் எவ்வளோப்பா, நான் வாங்கிக்கிறேன் விலைக்கு அப்படின்னு சொல்கிறான். இந்த வேட்டைக்காரனும், ஆஹா, குதிரையில் வந்திருக்கிறவன் நல்ல வசதியான ஆளாக இருப்பான் போல இருக்கு, இவன்ட்ட நம்ம என்ன பண்ணணும், எப்படியாவது இந்த முயலை வந்து நல்ல காசுக்கு விற்றுடணும்னு சொல்லிட்டு 5 10ன்னு நிறைய கேட்க ஆரம்பித்தான் காசு. இதை அந்த குதிரையில் வந்துட்டு இருந்தவன் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு, சரி சரி, நீ எவ்வளோ சொன்னாலும் நான் அந்த காசுக்கு ஒத்துக்கிறேன், இந்த முயலை நல்ல இடம் இருக்குமா, நான் தூக்கி பார்த்துக்கிட்டுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு முயலை கூடா அப்படின்ட்டு முயலை வாங்கி அதை பிடிச்சி நல்லா எடையை பார்த்துக்கான். ஆ, நல்லா தான்ப்பா இருக்குது முயல் அப்படின்னு சொல்லிட்டு முயலை எடுத்துகிட்டு குதிரையில் வேகமாக போக ஆரம்பிச்சிட்டான். அவன் வேகமாக போயிட்டே இருக்கும்போது இந்த வேட்டைக்காரன் என் காசு என் காசுன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறான். கொஞ்சம் தூரம் துரத்தின்னு ஓடுறான். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அவனால் ஓட முடியல. ஓட முடியலன்னே, அண்ணே அந்த முயல் வந்து நான் உங்களுக்கு கிஃப்டாக தரேன், பரிசு, அது உங்களுக்கு நான் தரக்கூடிய பரிசு, அதை நீங்கள் வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரைக்காரனை பார்த்து சொல்லிவிட்டு இவன் ஓட முடியாமல் நின்றுட்டான். இது எப்படி இருக்குதுன்னா, இந்த நரி கதையில் சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொன்ன மாதிரி இருக்குது.